புதையல் தேடும் சின்ன சிறுவர்கள் பயணத்தின் வியப்புகள். வசந்த காலத்தின் மிருதுவான காற்று வீசிக் கொண்டிருந்தது. நீண்ட நாட்களாக ஊரில் பரவியிருந்த அவசரபோது மூன்று சிறுவர்கள் கவி, முத்து, சிந்து கூட்டாக ஒன்றாக மாலை நேரத்தில் சந்தித்து தங்கள் வேலையை முடித்துக் கொண்டிருந்தனர். ஊரில் புதையல் இருக்கிறதாம் என்ற கண்ணகியின் கதை அவர்களுக்குள் புதிதாய் ஒரு பேரார்வத்தை தூண்டியது. புதையலின் கதை. கண்ணகியின் பாட்டி சொன்ன பழைய கதைவெளியில் ஒரு தெளிவான திருப்பம் இருந்தது. நம் ஊரின் கோவில் திருவீதியில் கிழக்கு மூலையில் இருக்கும் பழைய பாறையின் கீழ் ஒரு பொக்கிஷம் இருக்கிறதாம். அதை தேடினால் சாமி வரமளிப்பார். டோட். கதை ஒரு புனைகதையா யதார்த்தமா என்று தெரியவில்லை. ஆனால் அந்த மூன்று சிறுவர்களுக்கு அது புது உலகின் கதவாக தெரிந்தது. முத்து அதிரடியாக, நம்ம இந்த வார இறுதியில் ஆரம்பிக்கலாமா என்றான். கவி பத்திரமாக நமக்கு எப்படி தேடத் தெரியும் என்றானாள். ஆனால் சிந்து துணிச்சலுடன், முதலில் முயற்சி செய்கிறோம், பொக்கிஷம் கிடைத்தால்தானே தெரியுமா என்று சொன்னதும் அவர்களது சாகச பயணம் ஆரம்பமாகிவிட்டது. பயணத்தின் துவக்கம். அடுத்த நாள் மூன்று பேரும் ஒரு சின்ன பை எடுத்துக்கொண்டு தேநீர் வழியில் கொடுத்த மின்சார விளக்கை பயன்படுத்தி புறப்பட்டனர். சாலையில் ஒரு புழுதி மண்டிய ரோடு, தூரத்தில் பறவைகள் ஒலிக்கும் காடுகளின் மெல்லிய அலைகள், அந்த வெறிகொண்டு எதையும் எதிர்கொள்ள தயாரான சிறுவர்களுக்கான புதிய உலகம் அது. இந்த பாறையை பார்த்தால் நிச்சயம் இது பழையதா தெரியுது என்று கவி உற்சாகமாக கூறினாள். முத்து கைகளைத் தூக்கி சுத்தமாய் அவசரமாக குழிகளைத் தோண்டினான். இருக்கு, ஏதோ கல் தொட்டது என்ற முத்துவின் குரலுக்குப் பின் திடீரென்று அவர்கள் மூவரும் மௌனமாயினர். வியப்புகளும் சவால்களும். அவர்கள் தோண்டியது ஒரு பழைய சந்தனப் பெட்டி. அந்தப் பெட்டியின் மேல் ஓராயிரம் காலத்துக்கு முன்பிருந்த பழைய எழுத்துக்கள் கெட்டதாய் இருந்தன. சிந்து, இதில் என்ன இருக்குமோ என்று பதற்றத்துடன் கேட்டாள். ஆனால் திறக்க முடியவில்லை. அப்போது சின்னதாக ஒரு பட்டு நூல் ஒன்றை கவி கண்டுபிடித்தாள். அதில் பொக்கிஷம் என்பது அறிவு, அதுவே பெரும் பொருள் என்று எழுதப்பட்டிருந்தது. அறிவா என்று முத்து சிரித்தான். ஆமாம், அது நமக்கே பொருள் இல்லையா? இதை நாம் ஊரின் நூலகத்திற்கு கொடுத்து அங்கேயே பாதுகாக்கலாம் என்று சிந்து முடிவு செய்தாள். புனைவானது உண்மையாயிற்று. இது புனைகதையா இல்லை யதார்த்தமா என்று அந்த மூவரும் எப்போது சொல்லவில்லை. ஆனால் அவர்கள் தேடிக்கொண்டு போனதோ பொக்கிஷத்துக்கு மேல் வைக்கப்படும் மனிதனின் நம்பிக்கையும் அறிவும் என்பதை உணர்த்தியது. அந்த சின்ன பையன்கள் அந்த பயணத்தில் தங்களுக்கே புதையல் ஒன்றை கண்டுபிடித்தனர். சொந்த மனதின் துணிச்சல் மற்றும் உலகைப் புரிந்து கொள்வது. முடிவில் மூவரும் வீட்டிற்கு திரும்பும்போது அந்த வேடிக்கை, பயம், வியப்பு மற்றும் சந்தோஷத்தால் தங்களை மேலும் தெளிவாக புரிந்து கொண்டனர். அந்த அனுபவம் அவர்களின் வாழ்க்கையில் ஒரு கதையாகவும் ஓர் உண்மையாய் மாறிவிட்டது. வாழ்க்கையே ஒரு புதையல் தேடும் பயணம், அதில் வியப்புகள் நிறைந்தவை.